இப்போ இன்னைக்கு நீங்க பார்க்கலாம், இன்றைய ஊடகத்துல ஒரு பக்கம் கவினுடைய அந்த படுகொலைக்கு நீதி கேட்டிருக்கிற சூழல்ல முஸ்லீம் சமூகம் எதை பேசிட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடே வந்து கவினுடைய அந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக திரண்டு நிற்குது. அப்ப இதை திசை திருப்புவதற்காக கூட இப்படி ஒரு செய்தியை இந்த ஊடகம் போட்டிருக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு.
இப்ப 2026ல முஸ்லீம்களை மையமா வச்சு அரசியல் நகர்தான்.
விஜய் வந்து அறுவடை செய்யலாம்ன்ற ஒரு எண்ணத்துல கூட இதை நகர்த்தலாம். ஆனா அடிப்படையில இதுதான் வந்து இஸ்லாமிய சமூகத்துடைய வாக்கு வங்கியினுடைய அடிப்படை. அப்ப கண்ணை மூடிக்கொண்டு முஸ்லிம்கள் திமுக ஓட்டளிப்பாங்க என்றது ஒண்ணு. கணிசமான தொகுதிகளை
Matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் வெல்ஃபேர் பார்ட்டியினுடைய தமிழக துணைத் தலைவர் திரு முகமது கவுஸ் அவர்கள். வணக்கம், 2026 தேர்தலில் ஒவ்வொரு கட்சிகளுமே மும்முரமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் தவெக கட்சியினுடைய துவக்கத்திலேயே வந்து பணங்கூரை தாண்டி வரமாட்டாரா விஜய் அப்படிங்கும்போது முதல் முதலாக ஒரு நிகழ்ச்சியை கட்சி சார்பாக நடத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக இஃப்தார் நிகழ்வை நடத்தினார்.
வாழ்த்துக்கள்.
அதே மாதிரி வந்து வக்ஃபு சம்பந்தப்பட்ட அந்த சட்டம் வரும்போது அதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தாங்க. முஸ்லீம்களை மையம் வைத்து திரு விஜய் அவர்கள் சிறுபான்மையருடைய வாக்கை வாங்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு நோக்கத்துல இது போல நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்திகள்லாம் பரவுச்சு. இப்போ சமீபத்துல காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை வந்து இஸ்லாமிய கட்சிகள் எல்லாரையுமே அழைச்சு ஒரு விருந்து கொடுத்தார். இப்ப 2026ல முஸ்லீம்களை மையமா வச்சு அரசியல் நகர்தான்.
அது 2026 மட்டுமல்ல, தொடர்ந்து சுதந்திர இந்தியாவிற்கு பிறகு இந்த நாட்டில் நடந்த ஒவ்வொரு தேர்தலும், அது ஒன்றியத்திற்கான தேர்தலாகவும் இருந்தும் சரி, மாநிலத்திற்கான தேர்தலாக இருந்தாலும் சரி, அது எப்போவுமே வந்து சிறுபான்மை வாக்கு வங்கியை மையப்படுத்தி தான் வந்து நடந்திருந்தது.
ம் ம்
ஏன்னா ஒரு வெற்றி, அதாவது இஸ்லாமிய சமூகத்துடைய ஒரு பெரிய ஒரு ஏமாற்றம் அல்லது துரதிருஷ்டவசம் என்னன்னா, இவர்களால் இந்த நாட்டில் நின்று தனியாக ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாது.
ம்
முஸ்லீம்களால் எங்கேயும் தனியாக நின்று வெற்றி பெற முடியாது. அது ஒரு சிறந்த உதாரணம்னா இந்த நாட்டுடைய முதல் கல்வி அமைச்சராக இருந்த அபுல் கலாம் ஆசாத்துடைய முதல் தேர்தல் தோல்வி. இந்திய சுதந்திரத்திற்கு பிறகு அமைந்த முதல் அமைச்சரவையில் நேரு அபுல் கலாம் ஆசாத்தை பார்த்து சொல்கிறார், நீங்கள் ஒரு மெஜாரிட்டி முஸ்லீம் தொகுதியை பார்த்து செலக்ட் பண்ணி சொல்லுங்கள், நீங்கள் அங்கே நின்று வெற்றி பெற்று நம்மளோட முதல் அமைச்சரவையிலே நீங்கள் வந்து அமைச்சர் ஆகணும் அப்படின்னு நேரு சொல்கிறார்.
ம் ம்
இதை கேட்ட உடனே அபுல் கலாம் ஆசாத் ரொம்ப கோபப்படுறார்.
ம்
என்னை வந்து நீங்கள் என்ன ஒரு இஸ்லாமிய தலைவராக சுருக்க பார்க்குறீங்களா, நான் வந்து இஸ்லாமியர்களுக்கான தலைவர், நான் இந்தியாவிற்கான தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு வாரணாசியில் போய் நிற்கிறார், தோல்வி அடைகிறார்.
ம் ம் ம்
இது எப்படின்னா 52 முதல் சுதந்திர இந்தியாவிற்கு பிறகு நடந்த முதல் தேர்தலில்.
ம்
அதன் பிறகு நடந்த அடுத்த 2 ஆண்டுகளுக்கு பிறகு நடந்த 54 தேர்தலில் தான் அவர் போயிட்டு அலிகரில் நிற்கிறார்.
ம்
அலிகர்ல நின்று வெற்றி பெறார். இதுதான் வந்து இந்தியாவுடைய சுதந்திர இந்தியாவோட முதல் தேர்தலே முஸ்லிம்களோட இருப்பு என்பது இங்கே தான் இருக்கு.
ம். ம்.
தனியா நின்று நீங்க நியூயார்க் சிட்டிக்கு ஒரு முஸ்லீமால வந்து மேயர் ஆயிடலாம்.
ம்.
ஆனால் இந்தியாவுடைய இந்த சாதி மத கட்டமைப்புக்குள்ள ஒரு முஸ்லீமால தனித்து நின்று எங்கேயும் வெற்றி பெற முடியாது.
ம்.
ஆனால் கணிசமான தொகுதிகளை முஸ்லீம் வாக்குகள் தான் தீர்மானிக்கும். வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கக்கூடிய ஓட்டு என்பது முஸ்லீம் சமூகத்தின் ஓட்டு.
ம்.
நீங்க கடந்த சட்டமன்ற தேர்தலில் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா திமுகவிற்கும் அதிமுகவிற்குமான அந்த இடைவெளி என்பது அதிகபட்சம் 2லிருந்து 3% வாக்கு தான்.
ஆமா.
பெரிய வித்தியாசம்லாம் இருக்காது.
ம்.
அது ஏன்னா பாஜக என்ற அந்த ஒற்றை சக்திக்காக இஸ்லாமிய சமூகம் ஒட்டுமொத்தமாக போய் திமுகவிற்கு வாக்களித்தது.
ம்.
ஒருவேளை அது இல்லைன்னு சொன்னால் அந்த வெற்றி வாய்ப்பை மாற்றி இருக்கும்.
ம்.
ஆக இதுதான் வந்து இஸ்லாமிய சமூகத்துடைய வாக்கு வங்கியினுடைய அடிப்படை.
ம்.
தனித்து நின்று வெற்றி பெற முடியாது. ஆனால் பல தொகுதிகளில் இந்தியாவில் இருக்கக்கூடிய மட்டுமில்ல தமிழகத்திலும் கூட கிட்டத்தட்ட இன்னைக்கு 234 சட்டமன்ற தொகுதியில் இருக்குன்னு சொன்னால் சராசரியாக 50% மேலாக வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக முஸ்லிம்கள் இருக்கிறாங்க. அப்ப இன்றைய சூழல்ல வந்து முஸ்லிம்களுக்கு வந்து ஒரு ஆப்ஷன் இல்லாத சூழலா இருக்கு. என்னன்னா அதிமுகன்ற ஒரு கட்சி பாஜக விட்டு கொஞ்ச நாள் வெளியே இருந்த உடனே சரி சில கட்சிகள்லாம் போய் தொடர்ந்து வந்து எடப்பாடியை பார்த்து நாங்களும் போய் எடப்பாடியை சந்திச்சிருந்தோம், ஆதரவு தெரிவிக்கலாம் ரொம்ப நாள்லாம் இருந்தோம். அப்போ திமுக அதிமுகன்ற அப்படி வரும் முஸ்லீம் கட்சிகள் டிவைட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தது.
ம்.
இன்னைக்கு என்ன சூழல்னா பிஜேபியோட திரும்ப அதிமுக போய் சேர்ந்ததுனால திமுக தான் அப்படின்னு வந்துடுச்சு.
ம். ம்.
அப்போ கண்ணை மூடிக்கொண்டு முஸ்லீம்கள் திமுக ஓட்டளிப்பாங்க என்றது ஒன்று.
ம்.
அப்போ இந்த ஓட்டை நாம வாங்கலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் பொதுவாகவே எல்லாருக்கும் இருக்கும்.
ம். ம்.
ஈவன் பாஜக வேண்டிய கூட இருக்கும்.
ம்.
பிஜேபியே கூட தேர்தலுக்கு நெருங்க சூழல்ல தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்கள் சமூகத்தை ஆதரவாக வந்து சில திட்டங்களை கூட அவர் அறிவிப்பார்கள். ஏன்னா வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய அந்த ஓட்டு என்பது முஸ்லீம் சமூகத்தின் ஓட்டு, சாலிடான ஒரு ஓட்டு.
ம்.
6% ஒரு 7% ஓட்டு என்பது சாலிடான ஓட்டு. அந்த ஓட்டுல ஒரு 2% வந்து யாராவது பிரித்து வாங்கினாலும் கூட அது திமுகவின் வெற்றியை பெருமளவில் பாதிக்கும். ஸோ அதை வந்து விஜய் வந்து அறுவடை செய்யலாம்ன்ற ஒரு எண்ணத்துல கூட இதை நகர்த்தலாம். ஆனால் அடிப்படையில் முஸ்லீம் சமூகத்தின் ஓட்டு என்பது வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஓட்டு. அதை விஜய் புரிந்திருக்கிறார்.
ம்.
அதை விஜய் புரிந்ததுனால தான் இஸ்லாமிய சமூகத்தை விஜய் மட்டுமல்ல சீமானும் அதை புரிந்திருக்கிறார்.
ம்.
அதனால் சீமான் தொடர்ந்து வந்து இஸ்லாமிய சமூக ஆதரவாக நிற்பதும், இஸ்லாமிய சமூகத்து சில நேரங்களில் டங்கு ஸ்லிப்பாகி சில தவறான வார்த்தைகளை சொன்னாலும் கூட உள்ளபடியே அவர் இஸ்லாமிய சமூகத்தோடு நெருக்கமாக இருப்பது, அவருடைய விஷயங்கள், அவருடைய போராட்டங்களில் சமீபத்தோட சிறைவாசிகளுக்கான போராட்டங்களை முன்னெடுத்துட்டார். அப்போ அந்த சமூகத்தின் ஓட்டை எப்படியாவது வாங்கலாமா அப்படின்ற ஒரு போட்டி இவர்களிடம் இருக்கு.
ம். ம்.
அதை இந்த கட்சியில் உணர்ந்திருக்கனால விஜய் இதெல்லாம் செய்வார் அப்படின்னு நம்புறேன். பட் அது எந்த அளவுக்கு வந்து ஓட்டு வந்து திமுக வந்து பிரிந்து விஜய்க்கு போகும் என்பது ஒரு தேர்தலுக்கு பிறகுதான் நம்மளால வந்து தீர்மானம் சொல்ல முடியும்.
இப்போ இன்னைக்கு காலையில கூட பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் தொலைக்காட்சி திடீர்னு வந்து இஸ்லாமியர்களுடைய கடந்த கால தமிழ்நாட்டினுடைய இடஒதுக்கீடு குறித்து ஒரு செய்தி வெளியிட்டாங்க. இந்த நேரத்தில் அது வெளியிடுவதற்கான காரணம் என்ன? அது
அதாவது ஊடகங்களுடைய நயவஞ்சகத்தனத்தில் இது ஒன்றா தான் நான் பார்க்குறேன்.
ம்.
இன்னைக்கு தமிழ்நாடே வந்து கவினுடைய ஆணவ படுகொலைக்கு எதிராக திரண்டு நிற்குது.
ம். ம்.
ஆளுங்கட்சிக்கு எதிராக தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டில் வந்து சாதிய ஆணவ படுகொலைக்கு எதிராக சிறப்பு சட்டம் கொண்டு வரணும்னு சொல்லி தொடர்ந்து எல்லாரும் போராடி கொண்டிருக்கும். இத்தகைய சூழல்ல கவினுடைய படுகொலை நடந்திருக்கு.
ம்.
அப்ப இதை திசை திருப்புவதற்காக கூட இப்படி ஒரு செய்தியை இந்த ஊடகம் போட்டிருக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு. இன்னொரு எண்ணம் என்னன்னா, அந்த இடஒதுக்கீடுல வந்து இடஒதுக்கீடு எப்போது வந்து ரத்து செய்யப்படுதுன்னும் பொழுது காமராஜருடைய ஆட்சி காலத்துல ரத்து செய்யப்பட்டு, ஏற்கனவே காமராஜரை குறித்து திருச்சி சிவா பேசிய விஷயங்கள் ஒரு சர்ச்சையாகி அது வந்து பனி பூத்த பூகம்பமா வந்து வெடிச்சிட்டு இருக்கு.
ம். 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 சர்ச்சையை ஏற்படுத்து. ம்.
அப்ப இதை திசை திருப்புவதற்காக கூட இந்த ஊடகங்கள் இந்த செய்தியை வந்து வெளியிட்டிருக்கலாம்னு தான் நான் பார்க்குறேன்.
ம்.
ஏன்னா இந்த நேரத்துக்கு தேவையில்லாத செய்தி.
ம்.
அப்படி நீங்க வந்து அந்த இடஒதுக்கீடு குறித்து பேசணும், திமுக வந்து பிரைஸ் பண்ணி பேசணும், திமுக 7% கொடுத்துடணும்.
ம்.
அவர்கள் வெளியிட்டதுலேயே கடைசியா வந்து முஸ்லீம்களுக்கு இருந்த இடஒதுக்கீடு 7% சொல்லி அவங்க சொல்றாங்க. அதன் பிறகு வந்து பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடுல முஸ்லீம்களை சேர்க்கிறாங்க.
ம்.
திரும்ப 3.5% வந்து கலைஞர் கொடுத்தாருன்றத அந்த செய்தி வந்து முடிக்குது. அப்ப இது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுடைய இதெல்லாம் நீங்க வந்து எதோட ஒப்பிடணும்னா முஸ்லீம் வாக்கு வங்கியை தான் ஒட்டு பார்க்கணும்.
ம்.
முஸ்லீம் சமூகத்தை இவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒன்று வாக்கு வங்கி, இல்லைன்னா இவர்களை வந்து ஒரு பொம்மை மாதிரி, இவர்களோட அரசியலுக்கு இவர்களுக்கு ஏதோ ஒரு ஆபத்து வந்தது ஏதாவது ஒன்றா உடனே முஸ்லீம்கள் குறித்து நீங்க சமீபத்தில் வந்து பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுக்கும் ஹெச் ராஜாவுக்கும் ஒரு மோதல் நடந்தது.
ம். ம். ம்.
ஹெச் ராஜா வந்து பழனிவேல் தியாகராஜனை பார்த்து இவர் பண்ணையாரு, ரெண்டு கையில் வாட்ச் கட்டிட்டு இருக்காருன்னு சொல்லி கிண்டல் அடிச்சார். இதை குறித்து ஊடகங்கள் வந்து பிடிஆர் பேட்டி கேட்கும்போது கண்ட கண்ட நாய்க்கெல்லாம் நான் பதில் தர முடியாதுன்னு சொல்லி ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டார்.
ம்.
ஆனால் அந்த பேட்டியில வந்து பேராசிரியர் ஜவஹர்லால் குறித்து ஹெச் ராஜா ஒரு விஷயம் பேசியிருப்பார்.
ம். ம்.
உடனே அந்த பந்து எங்க வந்துன்னா முஸ்லீம்களான வந்துருச்சு.
ஓகே.
பிடிஆர் தியாகராஜன் வெர்சஸ் ஹெச் ராஜான்ற அந்த பந்து ஹெச் ராஜா வெர்சஸ் ஜவாஹிர்லாவாக இந்த பக்கம் தள்ளிவிடப்படுது.
ம். ம்.
அப்போ ஒவ்வொரு விஷயத்திற்கும் பின்பு இந்த முஸ்லீம் சமூகம் இங்க வந்து குறிவைத்து அவர்களுக்கான தேவையா இங்க மாறுது.
ம்.
அவர்கள் ஓட்டு வேணும்னா முஸ்லீம் சமூகம், ஒரு பிரச்சனை திசை திருப்புனா முஸ்லீம் சமூகம்.
ம்.
இப்போ இன்னைக்கு நீங்க பார்க்கலாம், இன்றைய ஊடகத்துல ஒரு பக்கம் கவினுடைய அந்த படுகொலைக்கு நீதி கேட்டிருக்கிற சூழல்ல முஸ்லீம் சமூகம் எதை பேசிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு குறித்து பேசிட்டு இருக்கு.
ம்.
3.5% நாங்கள் தான் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி சிலர் வந்து தங்களை பெருமை பேசிட்டு.
ம்.
அப்ப இதெல்லாம் அசல் பிரச்சனை திசை திருப்புவதற்காக இந்த ஊடகங்கள் இந்த பிரச்சனை எடுத்திருக்கு. ரெண்டாவது, இந்த காமராஜர் திமுகன்ற இந்த டிஸ்பியூட்டை டைவர்ட் பண்ணி விடணும்.
ம். உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
நன்றி.